அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். வாழ்க வளமுடன். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி, அகில உலக மகளிர் ஜோதிட பேரவையுடைய நிறுவனர். சிவாய நம. இப்போ நம்ம ஒரு பதிவு, சிறப்பான பதிவு பார்க்க போகிறோங்க. அதாவது கோச்சாரத்தில் தற்சமயம் குரு பகவான் ரிஷபத்தில் வக்ரகதியில் போயிட்டுருக்கார். குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் போயிட்டுருக்க இந்த நேரத்தில் இந்த மாதம் சூரிய பகவான் எங்கே பிரவேசிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கார். அப்போ சமசப்தமாக பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வையாக குருவும் சூரியனும் நேர் பார்வையாக பார்க்குறாங்க. இதுக்கு பேர் சிவராஜ யோகம். குருவும் சூரியனும் ஒரு 12 கட்டத்தில் எங்கே அமர்ந்திருந்தாலும் அது ஒரு சிறப்பான பலன் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் உள்ளவர்கள் ராஜ பரம்பரை போல வாழ்வாங்களாம். அப்போ எந்த காலகட்டம் அப்படின்னு இருக்கு, தசாபுத்தி நம்ம பார்க்கணும். இருப்பினும் இந்த யோகமே ஒரு பெரிய யோகம், ராஜயோகம். ஆனால் இப்போ இருக்க கோச்சார கிரகத்தில் இந்த அமைப்பு அப்படிங்கும் பொழுது காலபுருஷனுக்கு மேச ராசியில இரண்டாம் பாவங்கிற சுக்கிரனோட இடத்துல, அதாவது சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்கரத்தில் இருந்துரும், விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செவ்வாயோட இடத்துல இருக்கார். சூரியன் செவ்வாய் இடத்துல இருக்கும் பொழுது வேகம் ஜாஸ்தி. அப்ப ஒரு ராஜா, அரசு, அரசியல் சார்ந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு ஒரு தடக்க தான் இப்படி வரும். குரு பகவான் ஒரு ஆண்டு ஒரு ராசியில பயணிக்கிறார், 16 வருஷம் ஆகும் அடுத்தது அதே ராசி கட்டத்துக்கு வர. இப்போ மேஷத்தில் இருக்கிறார்னா மேஷத்துக்கு திரும்ப வர 16 ஆண்டுகள் ஆகும். இப்படி கணக்கெடுத்துக்கணும். ஸோ இது போல காலக்கணிதப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் இந்த பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டம் இதுபோல உங்களுடைய ஜனன ஜாதக கட்டத்திலும் குருவும் சூரியனும் இணைவாக இருந்தாலும் சம சப்தமமாக இருந்தாலும் திரிகோண பாவகத்தில் சூரியனும் குருவும் பயணிச்சிட்டு இருந்தாலும் மிக சிறப்பான அமைப்புங்க. அப்ப நமக்கு ஒரு யோகம் வருது அப்படின்னா நிறைய யோகங்கள் வகைகள் இருக்கு. 100க்கும் மேற்பட்ட யோகம் உண்டுங்க. கிரக மாளிகா யோகம், இது போல கிரகங்களுடைய அமைப்பை வைத்து சொல்றது. அப்ப இந்த சூரியனும் குருவுடைய சேர்க்கை, சூரியனும் குருவும் சமசப்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்துக்கு நம்மளுடைய ஜாதகம் அவசியம் பார்த்துக்கணும். நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல குருவுக்கும் சூரிய பகவானுக்கும் எந்த மாதம் பிறக்கிறாங்களோ அதான் சூரியன் இருக்கக்கூடிய இடம். ஸோ அந்த தமிழ் மாதம் தான் நமக்கு கணக்குக்கு எடுத்துக்கணும். அப்போ நம்மளுடைய கோச்சார கிரகங்கள் பயணிக்க காலகட்டத்தில் அது கேந்திர பாவகத்திலையா அல்லது திரிகோண பாவகத்தில் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்படி பார்த்து நம்மளுடைய ஒரு தொழில் தொடங்குறோம், ஒரு முக்கியமான காரியம் செய்கிறோம், நமக்கு இவ்வளவு நாளாக கஷ்டங்கள் இருக்குது, பல விஷயத்தில் தோல்வின்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு நிவர்த்தி கிடைக்காதா, ஒரு ஆரோக்கியம் நல்லா இருக்காதா, சுபகாரியம் நடக்காதா, எல்லா எதிர்பார்ப்புக்குமே அப்படிங்கும் பொழுது கிரகம்தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்போ அந்த கிரகங்களுடைய யோகத்தை ஒரு அனுசரித்து போகக்கூடியது தான் கோச்சார நிலைப்பாடு. கோச்சார நிலைப்பாடு ஒரு 40% தான் பேசும். நம்மளுடைய ஜனன ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் நல்லா வலிமையான அமைப்பில் இருந்துச்சுன்னா அதை மாற்றவே முடியாதுல்ல. பிறப்பு ஜாதகத்தை இறப்பு வரையிலும் மாற்ற முடியாது. கிரகங்கள் எங்கே இருக்கோ 12 பாவகத்திலையும் அங்கே தான் அது உட்காந்துருக்கும், மாறவே மாறாது. ஆனால் வரக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு எப்படியெல்லாம் நமக்கு வேலை செய்யும், எந்த வருஷம் நமக்கு விமோச்சனம், எந்த மாதம் நமக்கு யோகம், அப்படி இந்த யோகத்தை சொல்லக்கூடியது தான் இந்த மாதிரி கிரகங்களுடைய பார்வை சஞ்சார நிலையில நமக்கு பல பலன்களை தருதுங்க. அள்ளி வழங்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகம் அப்படிங்கிறதும் 9ஆம் பாக்கிய பாவகம் அப்படிங்கக்கூடிய தனுஷும் மீனமும் தான் குருவுடைய பிளேஸ். அப்ப இந்த 12ம் 6க்கும் கனெக்ட் ஆகுது. எப்படின்னா 12ஆம் இடத்துக்கு 6ஆம் பாவகம் அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் சூரியனுடைய இடம் சிம்மம்ங்க. அப்ப 12ம் 6ம் இது காலபுருஷ தத்துவப்படி. ஸோ குருவும் சூரியனும் இப்ப எங்க இருக்குது? ரிஷபத்திலையும் விருச்சிகத்திலும். இந்த யோகம் உண்டான்னு பாத்துக்குங்க. சரிங்க, இந்த யோகம் இருக்கு அல்லது இந்த மாதம் நடந்துட்டு இருக்கு, இது உண்மை. இதற்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்ம திருப்திக்கு. இவ்வளோ கஷ்டங்கள் படுறோம், இதுல கொஞ்சம் திருப்தி அடையாதா, நல்லது நடக்காதா அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்கு தேவையானது. ஆகம விதிப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த பிராப்தம், இந்த வழிபாடு முறைகள் எல்லாமே நம்மளுடைய வழிக்கு அது வழிகாட்டாதா அப்படிங்கிறதான். அப்ப மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இது வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் பரிகாரம். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு, கோச்சாரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய விருச்சிக கட்டத்துக்கு இந்த பரிகாரம் போயிட்டு வாங்க. எங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்ம ஒரு இடம் அப்படிங்கிறது இருக்கும். எப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது ஆத்மகாரகன், குரு பகவான் அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தியாகவும் குருவாக இருக்கக்கூடிய நமக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய அமைப்புல ராஜகிரகம், ஸோ சுபகிரகம்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு கோயிலுடைய அமைப்பை வச்சு தான் நம்ம எடுக்கணும். இப்போ அப்பனுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய இடம் எதுனா சுவாமி மலை. சுவாமி மலையில முருகப்பெருமான் குருவாக இருந்து மண்டியிட்டு என்கிட்ட தகப்பனை வந்து கேட்கிறாராம். அப்படி உபதேசம் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணி இதுக்கு இதுதான் விளக்கம்னு காதுல ஓதுனாராம். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம் தான் சுவாமி மலை. சுவாமிநாதராக அங்க இருக்கிறார். அந்த ஸ்தலத்துக்கு போய் சேவிச்சுட்டு வரலாம். அல்லது ஈரோடு மாவட்டம் கபாலீஸ்வரர் கோயில். இந்த கபாலீஸ்வரர் கோயிலில் போயிட்டு வழிபாடு எடுக்கணும். எப்படிங்க எடுக்கணும்? வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அல்லது நீங்க பிறந்த மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு போகலாம். இந்த மாதத்துல உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கோ அன்னைக்கு போயிட்டு குரு ஓரையில வழிபாடு எடுங்க. குரு ஓரை தான் சுபிக்ஷமான ஓரை. அந்த ஓரையில வழிபாடு எடுக்கும்போது சகல சம்பத்தையும் கொடுக்கும். தொழில், ஆயுள், ஆரோக்கியம், உடல் நலம் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரியாகும். அதே போல் சுபகாரியம் நடக்கும். ஸோ இந்த ஈஸ்வரனுக்கு அபிஷேக பொருளாக அங்கே என்ன ஆகம விதிப்படி இருக்குதோ அந்த கோயிலுடைய பிரகாரப்படி நீங்கள் போய் வழிபாடு எடுங்க. அனைத்து செல்வ வளமும் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.